இல்லை என்னடா பண்ணி வச்சிருக்கிய? நீங்கள் டாப் ஆர்டர்லேருந்து ஒன்றாவது இடம் ரெண்டாவது இடம் இருப்பீங்கன்னு பார்த்தாக்கி நீங்கள் கீழேருந்து மூணாவது இடத்துல இருந்துகிட்டு இருக்கீங்க. இப்படியே போயிட்டு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ப்ளே ஆஃப்லாம் போகவே மாட்டீங்களே, வெளியே போயிருவீங்க. சிஎஸ்கே சிஎஸ்கேன்னு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு உங்களால் என்ன பண்ண முடிஞ்சதோ அதை பண்ணி நல்லபடியாக முடிச்சிட்டீங்க. ஒவ்வொரு டீமையும் பாரு, 4 ஓவருக்கு 50 ரன்னு, 70 ரன்னு, 90 ரன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கானுவன். நீங்கள் என்னன்னாக்கி 4 ஓவருக்கு 4 ரன் அடித்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஃபினிஷர் வந்தார், ஃபினிஷர் வந்து ஃபினிஷிங் பண்ணுவாருன்னு நம்ம ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம்னா அவரும் ஏமாற்றிடுறாரு. ரொம்ப நம்பிக்கையாக இருந்தேன், தோனி இறங்குறாரு, கண்டிப்பாக 4-5 சிக்ஸ் அடித்து டீம் வின் பண்ண வைப்பார் அப்படின்னு பார்த்ததுக்கு அவரும் கையை விட்டுட்டு போயிட்டார். இதுக்கு நம்ம எதிர்த்த டீமுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு போயிடலாம் போல். வர வர சிஎஸ்கே ரொம்ப மொக்கையாக விளையாடிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் உள்ளே போகவே மாட்டீங்களா நீங்களாம். அந்த வீரர் வந்தார், இந்த வீரர் வந்தார், அவருக்கு பதிலாக இவரை இறக்குறோன்னு டீமெல்லாம் சேஞ்ச் பண்ணுறீங்களே தவிர என்ன தான் நடக்குதுன்னே தெரியல. ஒருத்தனும் ரன் அடிக்க மாட்டேங்கிய, எல்லாவனும் டக்கு டக்குன்னு அவுட் ஆகிட்டு போயிடுறிய. இப்படியே போயிட்டு இருந்தால் டீமோட நிலமை என்ன ஆகும்? முடிஞ்சு சோலி முடிஞ்சு போச்சு. இன்னும் 10 மேட்ச் தான் இருக்குது. 10ல் 7 மேட்ச் ஜெயித்தா தான் நீங்கள் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 4 மேட்ச் விளையாண்டிட்டு ஒரு மேட்ச் வின் பண்ணி வச்சுருக்கீங்க. எல்லாரும் மேலேருந்து மொதல் இடத்துலேருந்து வர்றதுக்கு இடம் பிடிக்கிறதுக்கு போட்டி போடுவாங்க. நீங்கள் என்ன 10வது இடத்துக்கு போகிறதுக்கு போட்டி போட்டுக்கிட்டு இருக்கீங்களே? என்னத்தை தான் சொல்லனே தெரில போ. இதுக்கு தான் உங்களுக்கு டிக்கெட்டு 1000 ரூபா டிக்கெட்டு 10,000 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்கானோ போல் வெளியே. இவர் மேட்சை நேரில் போய் பார்க்க போனாக்கி அவ்வளோதான். நேரில் பார்க்க போனவங்களாம் பாவம் தான். அவங்களெல்லாம் பார்க்க வந்துட்டு ஏமாந்து தான் வீட்டுக்கு போகணும். பேசாமல் உங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறதுக்கு போல் மும்பைக்கும் ஆர்சிபிக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு போயிடலாம் போல். அவனை கூட கொஞ்சம் நல்லா விளாட்றானுவன். நேற்று பாரு போராடி தோற்றுருக்கானுவன். நீங்களும் இருக்கீங்களே, போங்களேன்.